உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது ஆன்லைன் தமிழ் சேனல். நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ, நம்மளுடைய சேனல் வீடியோக்கு இடையில் வந்து கார்ட்ஸ் கொடுத்துருப்போம். இந்த கார்ட்ஸை பற்றி எப்படி நம்ம வந்து பரிசோதிக்கிறது? நம்ம கார்ட்ஸ் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணியிருக்காங்களா இல்லையா, எத்தனை பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க, ரிசல்ட் என்ன, நம்ம ஏதாவது வந்து ஒரு ஓட்டுப்பதிவு கொடுத்துருக்கலாம், அந்த ஓட்டுப்பதிவான ரிசல்ட் எப்படி போய்கிட்டு இருக்கு, இதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ மேனேஜர் கிளிக் பண்ணுங்கள், அனலிட்டிக்ஸ் கிளிக் பண்ணுங்கள். கொஞ்சம் ட்ராக் பண்ணிங்கன்னா கீழே கார்ட்ஸ்ன்னு இருக்கும், அந்த கார்ட்ஸ் கிளிக் பண்ணுங்கள். இங்கே தான் அந்த கார்ட்ஸோட ரிசல்ட்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் எவ்வளோ பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். 26ஆம் தேதி வந்து 10 பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க. 27ஆம் தேதி 2 பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க. 28ஆம் தேதி 2 பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க. 29ஆம் தேதி 5 பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க. 30ஆம் தேதி 5 பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நம்ம வந்து ஓவராலாக நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு கார்டு கொடுத்துருந்தேன். அந்த கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா அதோட ரிசல்ட்டை இங்கேருந்து செக் பண்ணிக்கலாம். இந்த கிவ்வே உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து 100% வந்து ஆம்னு கொடுத்துருக்காங்க. இரண்டாவது கிவ்வே வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தேன். அந்த இதுக்கும் 100% வைக்கலாம்னு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒவ்வொரு வீடியோக்கு இடையில வந்து கார்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தேன். அதோட ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கார்ட்ஸை கிளிக் பண்ண ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 3, அதுக்கு பிறகு 1, டோட்டல் வந்து 24 பேர் வந்து கிளிக் பண்ணியிருக்காங்க. இதே போல் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் நம்மளோட கார்ட்ஸ் வந்து எத்தனை பேர் கிளிக் பண்ணியிருக்காங்க அப்படின்றத.
இது வரைக்கும் ஆன்லைன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பார்க்குற இந்த வீடியோக்களை இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான ஆன்லைன் தமிழ். நன்றி.